ராஜேந்திர பாலாஜி எத்தனை சோசிக்காரர் இருக்கானோ அத்தனை சோசிக்காரன் பார்த்தான். 4 பொட்டு வச்சிருப்பான். ஈய குண்டான்ல தண்ணி தூக்கிட்டு போய் கீழே விழுந்து பிடிச்சி அப்புறம் குண்டான தூக்கினா எப்படி இருக்கும்? ஈய குண்டான்ல தண்ணி தூக்கிட்டு போறோம், தவறி வீழ்ந்துருது, திருப்பி குண்டான் எடுத்து தண்ணி கொட்டி விடும். குண்டான் எப்படி இருக்கும்? ஒடுக்கு ஒடுக்கா இருக்கும். அந்த மாதிரி மூஞ்சி உள்ளவன் ராஜேந்திர பாலாஜி. அவன் எம்மா சோசிக்காரர் இருக்கானோ அம்மா சோசிக்காரனை கூட்டாந்து கலைஞர் மகன் முதலமைச்சராக வர்றார். பார், இவன் கொடுத்த பணத்தை பார்த்துட்டு அவனும் சுக்கரங்கிறது, புதங்கிறது, செவ்வாங்கிறது, சனிங்கிறது மறுநாள் லைக் பண்ணாதுங்க சொல்லிட்டேன். ஜெயக்குமார் ஒருத்தங்கிறான் பாரு, இந்த சட்டி பண்ணி தலையான் சென்னையில் எதுக்கு எடுத்தாலும் மைக்கில் தான். அவனை கூப்பிட்டு கேட்டது, அவன் ஒரு சோசிக்காரனை பூரா கம்பெனியை கூட கூட்டி அவன் கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டான். அவனும் சுக்கரங்கிறது, புதங்கிறது, சனிங்கிறது, செவ்வாங்கிறது, இது அமாவாசையில் பிறந்ததுவா பாட்டியில் பிறந்ததுவா நடக்கவே நடக்காதுன்ட்டு அவனும். அப்புறம் இப்போ நான் இந்தியாவை ஆடுறானு பாரு, பண்டார பரதேசிவ ஹெச் ராஜா. இந்த ஆள் என்ன பண்ணா, இவன் தேவையான ஆளெல்லாம் கூட்டாந்து உட்காந்து யாகம் வளர்த்தி எல்லாம் பண்ணி எப்படி இருக்குது கட்டம் போடு, இந்த கட்டத்தை எப்படி வாங்கினான்னு தெரியல உண்மை நம்ம தளபதி கட்டத்தை அதை வாங்கி போட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி செவ்வாயும் சரியில்லை, சனியும் சரியில்லை, சுக்கரனும் சரியில்லை, அதெல்லாம் புதனும் சரியில்லை, இது மாட்டப்படாதுன்றான். அறிக்கை விட்டானு, ஜென்மத்தில் கலைஞர் மகன் முதலமைச்சராக வர முடியாது. யாரு இவனெல்லாம் சொல்லிட்டானு, தீர்ந்து போச்சு. எப்பயுமே ஒன்று சொல்கிறேன், நான் இப்போ இருக்கேன்னு வச்சுக்க, எனக்கு மகன் பிறந்துடோன்னா என் மகன் ஜாதகம் தான் ஓங்கி நிற்கும். நல்லா ஜோசி பார்வையில் தெரியும். அடுத்தது வாரிசு ஜாதகம் தான் ஓங்கி நிற்கும். அவர் ஜாதகம் நல்லா இருக்கும், அதை விட மகன் ஜாதகம் தான் தூக்கி அடிக்கும். இதை அதான் இவனும் அதை பார்க்கல, இவனும் இதை பார்த்தானு. நான் அப்படியே சொன்னேன், நல்லா ஜோசியம் பார்த்தீங்க, சுரன் எங்க இருக்குது, புத்திரம் எங்க இருக்குது, செவ்வாய் எங்க இருக்குது, எல்லாம் பார்த்தீங்க, ரைட்டு தான்டா. நான் சட்டசபையில் பேசினேன். ஆனால் இந்த பேர் சொன்ன பாரு, இந்த பேரை நான் சட்டசபையில் சொல்ல முடியாது. சில ராஜாக்கள், சில குமார்கள், சில பாலாஜிகள். ராஜேந்திர பாலாஜி சொல்லக்கூடாது, வெளியே இருக்கிறவன் பேரை உள்ள சொல்லக்கூடாது. சில பாலாஜிக்கள், சில ராஜாக்கள், சில குமார்கள், ஜெயக்குமார், இவரெல்லாம் ஆருடம் பார்த்தார்கள். பேரவைத் தலைவர் அவர்களே ஆருடம் பார்த்தார்கள். சனி இங்கே இருக்கிறது, புதன் இங்கே இருக்கிறது, சுக்கிரன் இங்கே இருக்கிறது, புதன் இங்கே இருக்கிறது. கலைஞருடைய திருமணம் இந்த மாதிரி சரி சாதிக்க உட்கார்ந்து முதலமைச்சர், அதுக்கு பின்னாடி சக்கரபாணி, அதுக்கு பிறகு உதய சின்னவர், அடுத்த சீட் நான், அவர் உதயநிதி, நான் உதயசூரியன் இல்லையா, அப்படியே நான் பின்னாடி. அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். பக்கத்தில் உட்காந்தான். அப்படியே நான் சொன்னேன், புதன் எங்க இருக்குது, சுக்கிரன் எங்க இருக்குது, சனி இங்க இருக்குது, செவ்வாய் இங்க இருக்குது, புதன் எங்க இருக்குதுன்னு இந்த மாதிரி ராஜாக்கள், குமார்கள், பாலாஜிக்கள்லாம் ஆருடம் பார்த்தார்கள். பேரவைத் தலைவர்களே, ஒரு முதலமைச்சரே ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. பாவம், சரியா சோசியம் பார்க்க தெரியல. சூரியன் உச்சத்தில் இருந்தால் இது நடக்கும் என்பது. அவன் என்னை கிராஸ் பண்ணானா நான் சொல்லியிருப்பேன், உதயசூரியன் சின்னண்டான்னு சொல்லியிருப்பேன். உண்மையை சொல்றேன். யோ, சூரியன் உச்சத்தில் இருந்தால் தான் அரசியல் பதிவு வரும்.